ஆமா பிடிச்சவன். என்ன கன்னி பாம்பு போய் காட்டு குரங்கு நிக்குது. ஆ, பணம் முடிங்கி. யோ, நீ எங்க இங்க?
முதல்வர்னு கூட பார்க்காம ஏன்டா இப்படி ட்ரோல் பண்றீங்க? இதெல்லாம் பாக்குற ஊபிஸ்கள் எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, அவங்க மனசு எப்படி வெதும்பி போகும். பாவம் அவரே நாம நல்லாச்சே தான் குத்துனுக்குறோம், இங்க இருக்கக்கூடிய மக்கள் நம்மளதான் நேசிக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல்ல கண்டிப்பா நாம தான் வின் பண்ணுவோம், திராவிட மாடல் டூ பாயிண்ட் ஓக்காக தான் எல்லாருமே வெயிட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி பாவம் அந்த மனுஷனே முதலமைச்சர் ஸ்டாலினே கனவு உலகத்துலதான் வாழ்ந்துட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட மனுஷனை எப்படா உங்களால கலாய்க்க முடியுது? கலாய்க்க மனசு வருது. தமிழக மக்கள் தான் இப்படி முதலமைச்சர் ஸ்டாலினை கலாய்ச்சி தள்ளுறாங்கன்னா இவருடைய புகழ், ஸ்டாலின் அவருடைய புகழ் காஷ்மீர் வரைக்கும் பரவி இருக்கு. ஃபர்ஸ்ட் இந்த ஒரு குட்டி கிளிப்பிங்க பாத்துட்டு வாங்களேன்.
ट्रांसलेशन करियोस, ट्रांसलेशन करियोस कशिर पे करियो तुम ट्रांसलेशन करियो। स्टालिनस क्या छुन वनान तुम कर सा अंग्रेज़ से उर्दूस मज कत, युतुय छु वह रूदमुत, यथ करियो थोड़ा सा कदर कशिर जबान।
அதாவது மேட்ரு என்னன்னா, தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலினை ஆங்கிலத்திலோ அல்லது உருது மொழியிலோ பேசுங்கள் என கேட்பீர்களா? இது மாதிரி சொன்னது காஷ்மீரினுடைய முன்னாள் முதலமைச்சர் மெஹபூபா முப்தி. அவங்க ஒரு பிரஸ் மீட்ல இருக்கும்போது அங்க வந்த ஒரு ரிப்போர்ட்டரு காஷ்மீரில பேசாதீங்க, உருதுல பேசுங்க, உருதுல பேசுங்க அப்படின்னு கேட்டதுனாலதான் இவங்க இப்படிப்பட்ட ஒரு விஷயத்த சொல்லியிருக்காங்க. இதுல ஸ்டாலின் அவர்களை வேற இழுத்து வச்சு அசிங்கப்படுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது ஒரு ஸ்டண்ட், மீடியா ஸ்டண்ட், ஓகேங்களா? மெஹபூபா முப்தி இதுக்கு முன்னாடி எல்லாம் உருதுல தான் பேசியிருப்பாங்க, நிறைய பிரஸ் மீட்ல உருதுல தான் பேசியிருக்காங்க. ஆனா ஏன் திடீர்னு இவங்க காஷ்மீரில பேசணும் அப்படின்ற ஒரு கேள்வி கண்டிப்பா எல்லாருக்குமே வரும். கண்டிப்பா அதுக்கு பின்னாடி ஏகப்பட்ட காரியங்கள் இருக்கும், காரண காரியங்கள் கண்டிப்பா இருக்கும். அதெல்லாம் நமக்கு தேவையில்லாதது. எப்போ பேசணுமோ அப்போ நாம எடுத்து பேசலாம். இப்போ ஸ்டாலின் அவர்களை இழுத்து வச்சாங்க இல்லையா, இழுத்து வச்சு பேசியிருக்காங்க இல்லையா, அந்த விவகாரத்தை பத்தி மட்டும் பார்ப்போம். என்னதான் இருந்தாலும் முதலமைச்சர் ஸ்டாலின் எங்களுடைய முதலமைச்சர், தமிழகத்துடைய முதலமைச்சர், அவரை போய் நீங்க இப்படி அசிங்கப்படுத்துறது எங்களால ஏத்துக்க முடியாது. நீங்க இப்படி எல்லாம் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது உண்மையிலேயே எங்க மனசு ரொம்ப கஷ்டப்படுது. இதுக்கப்புறம் நீங்க அவரை இதை மாதிரிலாம் கலாய்க்காதீங்க. மெஹபூபா முப்தி அவர்களே, உங்களுடைய கருத்துக்கு நாங்க எங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யறோம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய மக்கள் நீங்களும் கமெண்ட்ஸ்ல உங்களுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்யுங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு தமிழே தகுடுத்தோம். இதுல நீங்க அவரை பார்த்து இங்கிலீஷ்ல பேசுவீங்களா உருதுல பேசுவீங்களான்னு கேட்பீங்களான்ட்டு பிரஸ் மீட்ல சொல்றீங்க. இதெல்லாம் ரொம்ப தப்புங்க, ரொம்ப ரொம்ப தப்பு. ஸ்டாலின் துண்டு சீட்டு பார்த்து தான் படிப்பாரு, துண்டு சீட்டு பார்த்து படிக்கும் போதே தப்பு தப்பா தான் படிப்பாரு அப்படின்ற மாதிரி ஆல்ரெடி இங்க நிறைய பேர் அவரை கலாச்சிட்டு வந்துட்டு இருக்காங்க. இப்படி இருக்கும்போது நீங்க அவரை பார்த்து உருதுல பேசுவீங்களா இங்கிலீஷ்ல பேசுவீங்களாலாம் சொல்றீங்க, தப்புங்க, இதெல்லாம் ரொம்ப தப்புங்க. நீங்க இதோட இதை நிறுத்திக்கோங்க, இதுக்கப்புறமா இது மாதிரிலாம் பேசாதீங்க. இதுல இன்னும் கொடூரமான சம்பவம் என்னன்னா, இந்த செய்தியை ஷேர் பண்ணி திமுகவின் ஐடி விங்கு அவங்க ஒரு விஷயத்த சொல்லிக்கிறாங்க, நீங்களே பாருங்க. கும்மிடி பூண்டிய தாண்டனா தெரியாது நானுங்க, அடே உங்களுக்கு காஷ்மீர் வரைக்கும் ஹெட் மாஸ்டரு நாங்க தாண்டா. இதுல டிஎம்கே ஃபார் இந்தியா வேற. ஆனா எழவெடுத்தவனுங்களா, உங்களுக்கு எல்லாம் புத்தி இருக்கா இல்லையாடா? அந்த அம்மா நம்முடைய முதலமைச்சரை கலாய்க்கிறாங்க, நக்கல் பண்றாங்க, இது கூட புரியாம நீங்க என்னடா இப்படி போஸ்ட் போட்டு தெரிஞ்சிட்டு இருக்கீங்க?
கலாய்க்கிறாங்களா, காலை வாரி விடுறாங்களா, இல்ல நம்மளை புகழ்ந்து பேசுறாங்களான்ற ஒரு எழவும் உங்களுக்கு புரியல. அப்படி இருக்கும்போது நீங்களா ஏன்டா கருத்தை சொல்ல வரீங்க? இதுல டிஎம்கே ஃபார் இந்தியா வேற. இவங்க ஆட்சி செஞ்ச லட்சணத்துல நாலரை வருஷமா கடந்த நாலரை வருஷமா தமிழகத்துடைய அரசு நிர்வாகமே நக்கின்னு போய் கிடக்குது. தமிழக மக்கள் அவ்வளவு பேர் அவஸ்தைப்பட்டுட்டு இருக்காங்க. இதுல இவங்க இந்தியாவை ஆட்சி செஞ்சாங்கன்னா அந்த நிலைமை எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்க. ஜஸ்ட் இமேஜின், திமுக இந்தியாவை ஆட்சி பண்ணாங்கன்னா இந்தியால இருக்கக்கூடிய மக்கள் எழுதி வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. லெட்டர்ல எழுதி வச்சு ஓடி போவாங்க. எங்களை யாரும் தேடாதீங்க, நாங்க கண்காணா இடத்துக்கு போயிடுறோம், தயவு செய்து எங்களை யாரும் பின்தொடர்ந்து வராதீங்க அப்படின்ற மாதிரி லெட்டர் எழுதி வச்சுட்டு ஓடி போயிடுவாங்க. வேற நாட்டுக்கெல்லாம் ஓடி போக மாட்டாங்க, செவ்வாய் கிரகத்துக்கே ஓடி போயிடுவாங்க, இந்த உலகத்தை விட்டே ஓடி போயிடுவாங்க. இந்த திமுக காரணங்களுக்கு கொஞ்சமாச்சு மனசாட்சி இருக்கான்றத பாருங்களேன். டிஎம்கே ஃபார் இந்தியாவா, டிஎம்கே ஃபார் இந்தியா. தமிழகத்துல நீங்க ஆட்சி பண்ணி கீழ்ச்சது போதாதுன்னு நீங்க இந்தியா வேற ஆட்சி செய்யணுமா? திமுக ஆட்சியில தமிழகத்துல தேனாரும் பாலாறுமா ஓடுது இல்லையே, சாராய ஆறு தானே ஓடுது. ஃபர்ஸ்ட் என்னத்தை கீழ்ச்சி தள்ளிட்டீங்கன்னு நீங்க இந்தியாவை ஆள ஆசைப்படுறீங்க? இப்போ திமுக என்ன லட்சணத்துல ஆட்சி செஞ்சு கீழ்ச்சிருக்கு அப்படின்றத திமுகவின் முரட்டு முட்டு ஊப்பி ஊடகவாதி மங்குனி மாதேஷ் அவரே அவருடைய வாயால வாக்கு மூலமாவே கொடுத்திருப்பாரு. அதை கொஞ்சம் பார்த்துட்டு வாங்க.
பாவப்பட்ட மக்களுடைய வாழ்க்கையில் வசந்தம் வருவதற்கு ஒரு துவக்கமாக இந்த விழா அமையட்டும்னு. இதுல என்ன தப்பு கண்டுபிடிச்சீங்க?
திமுக ஆட்சியில பாவப்பட்ட மக்களா இருக்காங்களா எல்லாம்?
அஞ்சு வருஷத்துக்கு முன்னால தமிழ்நாடு அரசுடைய கடன் எவ்வளவு?
நாலரை லட்சம் கோடி.
இப்ப எவ்வளவு?
ஒன்பதரை லட்சம் கோடி.
ஒரு ஐந்து ஆண்டுகள்ல அஞ்சு லட்சம் கோடி கடன் வந்திருக்குன்னா மூளை இருக்கிறவனுக்கு தெரியும் எவ்வளவு பெரிய பாவம்.
ம் ம்
நாலு வருஷத்துக்கு முன்னால உங்க வீட்டுல கரண்ட் பில் எவ்வளவு கட்டினீங்க?
முந்நூறுரூவா கட்டியிருப்போம் சார்.
இப்ப எவ்வளவு கட்டினீங்க?
இன்னைக்கு தொள்ளாயிரம் ரூபா கட்டுறோம் சார்.
அப்ப நாலு வருஷத்துக்கு முன்னால உங்க ஹவுஸ் டாக்ஸ் எவ்வளவு கட்டினீங்க?
நாங்கள் வெறும் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா கட்டணும்.
இப்ப எவ்வளவு கட்டுறீங்க?
இப்போ ஏழாயிரத்தி எழுநூறுவா கட்டுறோம்.
புரியுதா?
ம்
நான் சொல்ல வேணாம், இப்போ உங்க வாயில இருந்து வந்துருச்சா?
ம் சரி.
இதுதான்.
இதுவரை இவ்வளவு மோசமான கேவலமான ஆட்சியை யாரும் கொடுத்ததே கிடையாது திமுக. திமுகவால மட்டும்தான் இப்ப ஏற்பட்ட ஆட்சியை கொடுக்க முடியும். இந்த திமுக கடந்த நான்கரை ஆண்டுகளாக என்னத்தை கீச்சாங்க, என்னத்தை பண்ணி கீச்சாங்கன்னு தெரியல. ஆனா ஊர் முழுக்க விளம்பரம், ஊர் முழுக்க விளம்பரம், எல்லா இடத்துலயுமே பில்டப்புகள் கொடுக்குற மாதிரி விளம்பரம். என்னத்தை பண்ணிட்டீங்கன்னு இவ்வளவு விளம்பரம் பண்றீங்க?
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
இளதர்ம தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம் அண்டு ஜெய் ஸ்ரீராம். திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் வின் பண்றதுக்கு மிக மிக முக்கியமான காரணமே அரசு ஊழியர்கள் தான். அரசு ஊழியர்களுக்காக நாங்க எல்லாத்தையுமே செஞ்சு கொடுப்போம், அவங்க கேட்கக்கூடிய விஷயங்களை நாங்க அப்படியே செஞ்சு கொடுப்போம், அவங்க என்ன விதமான கோரிக்கைகளை முன்னெடுத்து வச்சாலும் அதை நாங்க ஆட்சிக்கு வந்த உடனேயே செஞ்சு கொடுப்போம் அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட போலியான வாக்குறுதிகளை, அரசு ஊழியர்களுக்காகவே போலியான வாக்குறுதிகளை கொடுத்துட்டு தான், அவங்கள ஏமாத்திட்டு தான் இந்த திமுக ஆட்சி அதிகாரத்துக்கே வந்தாங்க. ஆனா இந்த திமுக ஆட்சிக்கு வந்த அந்த நாளிலிருந்து இப்போ வரைக்கும் அவங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றல, அரசு ஊழியர்கள் வைக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றல. அது மட்டும் இல்லாம இந்த அரசு ஊழியர்கள் போராட்டம்லாம் பண்றாங்க இல்லையா, நீங்க கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றுங்க, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க இல்லையா, அப்படி போராட்டம் பண்ணக்கூடிய அரசு ஊழியர்களை கைதுதான் பண்றாங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை காது கொடுத்து கேட்கறதே கிடையாது. நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பழைய ஓய்வூதிய திட்டம் அமுல்படுத்தப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பட் இப்போ வரைக்கும் அதை நிறைவேற்றவே இல்லை. வாழ்நாள் முழுக்க உயிரோடு இருக்கிற வரைக்கும் ஓய்வூதியம் வழங்கப்படும்னு சொன்னாங்க. பட் அதை செய்யவே இல்லை. பழைய ஓய்வூதியம் வேணும்னு சொல்லி தமிழகம் முழுக்க பல அரசு ஊழியர்கள் போராட்டம் பண்ணாங்க. But no use. அப்புறம் ரெண்டாயிரத்தி இருபது அந்த கோவிட் காலகட்டங்கள்ல நிதி நிலைமைய காரணம் காட்டி, அந்த மோசமான சூழ்நிலையை காரணம் காட்டி அரசு ஊழியர்களுக்கு இருந்த ஒரு சில சலுகைகளை நிறுத்துனாங்க, தற்காலிகமா நிறுத்துனாங்க. அதுல முக்கியமான விஷயத்தை பத்தி மட்டும் சொல்றேன், ஒரே ஒரு பாயிண்ட்டை மட்டும் சொல்றேன். இப்ப நீங்க ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயா இருக்கீங்கன்னா உங்களுக்கு வருஷத்துக்கு இவ்வளவு லீவ் இருக்கும், ஓகேங்களா? அந்த லீவை யூஸ் பண்ணலனா, நீங்க அந்த லீவை எடுக்கலன்னா நீங்க அதுக்கான காசை வாங்கிக்கலாம், அந்த லீவுக்கான காசை வாங்கிக்கலாம். அதை தான் கோவிட் காலகட்டங்கள்ல தற்காலிகமா நிறுத்துனாங்க. ஆனா இப்போ சூழ்நிலையானது மாறிடுச்சு. தமிழகத்துல மட்டும் கிடையாது, இந்தியா முழுக்க உலகம் முழுக்க அந்த சூழ்நிலையானது மாறி போச்சு. பட் இப்போ வரைக்கும் அந்த விடுப்பு பணமானது அந்த பணியாளர்களுக்கு, அந்த அரசு ஊழியர்களுக்கு கொடுக்கப்படவே இல்லை. இதுக்காகவே ஜாக்டோ ஜியோ ஏகப்பட்ட போராட்டங்கள் பண்ணியிருக்காங்க. But no use. Next, நகராட்சி வேலைக்காக அவுட் சோர்சிங் பண்றது, அப்புறம் கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலைக்கு ஆட்களை எடுக்கிறது, இதுக்கு தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்துட்டே இருந்தது. பட் அதை பத்திலாம் இந்த திமுக அரசு கண்டுக்கவே இல்லை, காது கொடுத்து கேட்கவே இல்லை. குரூப் டி எக்ஸாம் எந்த கேட்டகரிக்கான வேலை? கலெக்டர், தாசில்தார், விஏஓ இத மாதிரியான வேலையா? கிடையாது. நகராட்சியில சாதாரணமான வேலை தான். இதுக்கு கூட பாத்தீங்கன்னா இவங்க அவுட் சோர்சிங் தான் பண்றாங்க. அதுக்குதான் இந்த மக்கள் தொடர்ந்து எதிர்ப்புகள் தெரிவிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனாலும் அதெல்லாம் இவங்க காது கொடுத்து கேட்கவே இல்லை. இது மாதிரி இவங்க நகராட்சி வேலைக்காக கூட அவுட் சோர்சிங் பண்ணாங்கன்னா, கான்ட்ராக்ட் பேஸ்ல வேலைக்கு ஆட்களை எடுத்தாங்கன்னா ஆல்ரெடி வேலை பார்த்துட்டு இருப்பாங்க இல்லையா, அவங்களுடைய வேலை போவதற்கான வாய்ப்பும் நூறு சதவீதம் இருக்கு. ரெண்டாவது, உழைப்பு சுருண்டல் பயங்கரமா இருக்கும். மூன்றாவது, இடஒதுக்கீடு கொள்கைகள்லாம் இருக்கு இல்லையா, அது எல்லாமே இங்க தவறா போயிட்டு இருக்கு. நான்காவது, தூய்மை பணியாளருடைய வேலைகளை ஒரு பக்கம் கொச்சப்படுத்துறாங்க, இன்னொரு பக்கம் பொது சேவைகள் சரிவை நோக்கி போயிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கருணை அடிப்படையில அரசு வேலையெல்லாம் கொடுப்பாங்க இல்லையா, அதுல நிறைய கூக்குமாக்கான வேலைகளை இவங்க பண்ணி வச்சிருக்காங்க.
அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட் ஒருத்தர் வேலை பார்க்கும் பொழுதே, அந்த கவர்மெண்ட் வேலையில இருக்கும் பொழுதே உயிரிழந்து போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய வேலையானது அவங்க குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு கொடுப்பாங்க. இருபத்தைந்து சதவீதம் வரைக்கும் அப்படிதான் கொடுப்பாங்க. பட் இப்ப அந்த ஒரு பர்சன்டேஜை கம்மி பண்ணியிருக்காங்க, வெறும் அஞ்சு பர்சன்டேஜ் தான். இப்போ வெறும் அஞ்சு அஞ்சு பர்சன்டேஜ் மட்டும் தான். அப்புறம் ரேஷன் கடைகள்ல வேலை பாக்குறாங்க இல்லையா, அந்த சாதாரண ஊழியர்களை கூட இவங்க விட்டு வைக்கவே இல்லை. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான சம்பளம் தான் கொடுத்துட்டு வராங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு பணி நிரந்தரம் அப்படின்றது இல்லவே இல்லை. இப்படி அவங்க ஃபேஸ் பண்ற இஷ்யூஸ் மட்டும் ஆயிரத்தி எட்டு இருக்கு. தமிழக அரசு நிர்வாகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் சம்பள பிரச்சனையானது கழுத்தை நெரிக்கிற அளவுக்கு இருக்கு. வருவாய் கிராம உதவியாளர், சமக்ரா சிக்ஷா ஊழியர்கள், கால்நடை பராமரிப்பு ஊழியர்கள், செவிலியர்கள், அரசு மருத்துவர்கள், பல்கலைக்கழக பேராசிரியர்கள், இவ்வளோ பேருக்கு சரியான சம்பளம் அப்படின்றது இல்ல. சரியான நேரத்துல அந்த சம்பளத்தை கொடுக்கறதே இல்ல. இவங்களுக்கெல்லாம் பல மாசமா சம்பள பாக்கிகள் இருக்கு, எல்லாமே பெண்டிங்லயே நிக்குது. ஏன் இதை மாதிரி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கேள்வி கேட்டா நிதி பற்றாக்குறை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. கருணாநிதி பெயர்ல நீங்க அவ்வளோ கட்டிடங்கள் கட்டிட்டு வந்துட்டு இருக்கீங்க. கருணாநிதி அவர்களுக்காக ஏகப்பட்ட சிலைகளை வேற திறந்து வைக்கிறீங்க. அதுக்கெல்லாம் ஏதுங்க பணம்? அதுக்கெல்லாம் ஏது பணம்? அதெல்லாம் உங்களுடைய சொந்த காசுல இருந்தா செலவு பண்றீங்க? இல்ல இல்ல, அரசு கஜானா இருந்து தானே எடுத்து செலவு பண்றீங்க. அதுக்கெல்லாம் மட்டும் காசு இருக்கு, இவங்களுக்கெல்லாம் கொடுக்கறதுக்கு காசு இல்லையா? சம்பளம், வெறும் சம்பளம், அதை கூட உங்களால கொடுக்க முடியலையே. இப்ப தமிழக அரசு நிர்வாகத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் எப்படிப்பட்ட போராட்டங்கள் நடந்திருக்கு, யார் யாரெல்லாம் போராட்டம் பண்ணிருக்காங்க அப்படின்ற ஒரு சின்ன லிஸ்ட் சொல்றேன், தயவு செய்து பாருங்க. ஜாக்டோ ஜியோ அமைப்பு அவங்க பல வருஷமா போராட்டங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் இருக்கு இல்லையா, அதை மறுபடியும் கொண்டு வாங்கன்னு சொல்லி போராட்டம் பண்றாங்க. பட் எதுவும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறமா தமிழ்நாடு கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் அசோசியேஷன் அவங்களும் பாத்தீங்கன்னா போராட்டம் பண்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து போராட்டம் பண்றாங்க, ஒன்னுத்துக்கும் வேலைக்கு ஆகல. அதுக்கப்புறம் தமிழ்நாடு கவர்மெண்ட் டாக்டர்ஸ் அசோசியேஷன் அவங்களும் பாத்தீங்கன்னா போராட்டம் பண்றாங்க, காது கொடுத்து கேட்கல. தமிழக அரசு மருத்துவமனையில அஞ்சாயிரம் காலி இடங்கள் இருக்கு, அதை ஃபில் பண்ணுங்க சொல்லி போராட்டம் பண்றாங்க. அதுக்கு கூட இந்த திமுக அரசு பெருசா நடவடிக்கை எடுக்கவே இல்லை. அதுக்கப்புறமா நூன் மீல் ஒர்க்கர்ஸ் அசோசியேஷன் இவங்க பாத்தீங்கன்னா அவுட் சோர்ஸ் பண்றது, கான்ட்ராக்ட் பேஸ்ல ஆட்களை எடுக்கிறது, இதுக்கு எதிராக போராட்டம் பண்றாங்க. அதையும் இந்த அரசு காது கொடுத்து கேட்கல. அப்புறம் தமிழ்நாடு ரெவென்யூ அபிஷியல்ஸ் அசோசியேஷன் இவங்க நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போதுல இருந்து போராட்டம் பண்றாங்க, வேலைக்காகல. இவங்கெல்லாம் எதுக்காக போராட்டம் பண்றாங்க? தமிழக அரசு துறையில நிறைய காலி இடங்கள் இருக்கு, அது எதுவுமே இன்னும் ஃபில் பண்ணவே இல்லை. இவங்க தான் காசு வாங்கிட்டு தான் கவர்மெண்ட் ஜாபே கொடுப்பாங்க. அப்படி இருக்கும்பொழுது எப்படி இவங்க இது மாதிரியான வேலைகளை பார்ப்பாங்க? அவ்வளோ காலி இடங்கள் இருக்கு, ஆனா அது எதுவுமே ஃபில் பண்ணப்படவே இல்லை. பத்து பேர் செய்ய வேண்டிய வேலையை அங்க ஒருத்தர் செஞ்சுட்டு இருக்காரு. அதனாலேயே ஏகப்பட்ட ஒர்க் ஸ்ட்ரெஸ் ஆனது இருக்கு, ப்ரெஷர் பயங்கரமா இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு சொல்லுங்கன்னு சொன்னா அதுக்காக தான் போராட்டமே பண்றாங்க. பட் அதையும் இந்த திமுக அரசு காது கொடுத்து கேட்கவே மாட்டேன்றாங்க. ஒரு படி மேல போய் தமிழ்நாடு செக்ரட்டரியேட் அசோசியேஷன் அவங்க போராட்டம் பண்றாங்க. Anganwadi workers and helpers association அவங்களும் போராட்டம் பண்றாங்க. பார்ட் டைம் டீச்சர்ஸ் ஃபெடரேஷன் அவங்க போராட்டம் பண்றாங்க, வேலைக்காகல.
எய்டட் காலேஜ் டீச்சர்ஸ் அசோசியேஷன் இந்த சம்பள பாக்கிக்காக போராட்டம் பண்ணாங்க, அதுக்கும் வேலைக்காகல. அதுக்கப்புறம் டிஎன்எஸ்டிசி எம்ப்ளாயிஸ் ஃபெடரேஷன் அவங்க போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. Secondary grade seniority teachers association அவங்களும் போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. TASMAC employees association, TASMAC employee வரைக்கும் போராட்டம் பண்றாங்க. பட் அவங்களுடைய போராட்டங்கள், அவங்களுடைய கோரிக்கைகள் எதையுமே காது கொடுத்து கேட்க கூட இந்த திமுக அரசு தயாராகவே இல்லை. போலியான வாக்குறுதிகளை கொடுத்து அரசு ஊழியர்களை ஏமாத்திட்டு தான் இந்த திமுக ஆட்சி கட்டிலேயே ஏறினாங்க. இவங்க கொடுத்த வாக்குறுதியை நிறைவேற்ற வக்கில்ல, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுங்க, எங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்றுங்கன்னு சொல்லி அந்த மக்கள் போராட்டம் பண்ணா அவங்க மேல தடியடி நடத்தி அவ்வளவு மோசமா ட்ரீட் பண்ணி அவங்கள கைது பண்றாங்க. திமுக செய்யக்கூடிய இந்த காரியங்கள் எல்லாமே சர்வாதிகார ஆட்சியினுடைய உச்சம், உச்ச கட்டம். இந்த லட்சணத்துலதான் தமிழக அரசு நிர்வாகமே இருக்கு. இதுல டிஎம்கே ஃபார் இந்தியாவா? ஆஹ் வெக்கமால உங்களுக்குலாம் கூச்சமால? இப்ப தேர்தல் வருது இல்லையா, அதனால திமுக எப்பொழுதும் போல அவங்களுடைய தேர்தல் நாடகங்களை போட ஆரம்பிச்சிட்டாங்க. மறுபடியும் மக்களை எப்படிலாம் ஏமாத்தலாம் அப்படின்ற மாதிரி புதுசு புதுசா யோசிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. திமுக இப்போ ஒரு புது குழுவை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்க தேர்தல் வாக்குறுதிகள், அந்த வாக்குறுதிகளை டிராஃப்ட் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கருமத்தை ஏங்க புதுசா எழுதுறீங்க? போன தேர்தலை நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் எல்லாமே அப்படியே நிறைவேற்றப்படாம ஃப்ரெஷ்ஷா இருக்குது, ஃப்ரெஷ்ஷா அப்படியே தான் கிடக்குது. அதையே நீங்க இந்த முறையும் யூஸ் பண்ணிக்கலாமே. எதுக்கு தேவையில்லாம குரூப் எல்லாம் ஃபார்ம் பண்ணி அவ்வளவு காசை கொடுத்து அவ்வளவு விளம்பரங்கள், விளம்பரத்துக்காக அவ்வளவு காசுகளை செலவு பண்ணி எதுக்கு வெட்டி விளம்பரம்? ஆஹ் போன வருஷம் இல்ல போன தேர்தல்ல யூஸ் பண்ண அந்த வாக்குறுதிகளையே அப்படியே இந்த வாட்டியும் யூஸ் பண்ணிட்டு போயிடலாமே. ஐடியா இல்லாத திமுக தலைவர்கள்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.